கனடாவில் நடைபெற்ற ஜி7 உச்சிமாநாட்டில் பங்கேற்றுவிட்டு குரேஷியா நாட்டுக்கு புறப்பட்டு சென்றார் பிரதமர் மோடி. தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய மாவட்டமான திருவண்ணாமலையை நிர்வாக வசதிக்காக இரண்டாக பிரிக்குமாறு அன்புமணி வலியுறுத்தல். பொதுமக்களின் மனுக்களுக்கு 30 நாட்களில் பதிலளிக்காவிட்டால் தண்டம் விதிக்கப்படும். தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை. சென்னை டெல்லி இடையேயான 2 ஏர் இந்தியா வானூர்திகள் திடீரென ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் கடும் அவதி. சிறுவன் கடத்தல் வழக்கில் காவல் அதிகாரி ஜெயராமை பணியிடை நீக்கம் செய்தது ஏன்? தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி. தேனி அருகே கடும் எதிர்ப்புக்கு பணிந்து டாஸ்மாக் கடையை அகற்றிய அதிகாரிகள் இனிப்பு வழங்கி பொதுமக்கள் கொண்டாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சியில் பணியாற்றும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் ஊதியம் வழங்கக் கோரி போராட்டம். கூடலூர் அருகே குடியிருப்புக்குள் நுழைய முயன்ற யானைகளை அதிநவீன கருவி மூலம் காட்டுக்குள் விரட்டி வனத்துறை நடவடிக்கை. தக்லைஃப் பட விவகாரத்தில் உச்சநீதிமன்ற ஆணையை மதிக்க வேண்டும். கன்னட அமைப்புகளுக்கு டி.கே. சிவக்குமார் அறிவுறுத்தல். இஸ்ரேல் ராணுவத்தின் தொடர் தாக்குதல்களால் ஈரானில் அப்பாவி பொதுமக்கள் உட்பட 585 பேர் உயிரிழப்பு, 1300 பேர் படுகாயம்.